வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. இங்க நான் வந்து தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்காக மாம்பழம் சின்னத்துல வேட்பாளராக போட்டியிடுகிறேன். நிறைய நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம் மாம்பழம். அதே போல இங்க தருமபுரியில ஆஸ்பத்திரி கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். அதனால அந்த மாம்பழம் சின்னத்துக்கு நீங்க வாக்களிச்சீங்கன்னா உங்களுக்கு நான் இங்க பக்கத்துல தொழிற்பேட்டை கொண்டு வரேன் என்று நான் வந்து உறுதி கூறுகிறேன். ஏன்னா கண்டிப்பாக பசங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும். பசங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு வேலை இல்ல. எங்க போய் வேலை செய்வாங்க? ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கணும். அந்த தொழிற்சாலையெல்லாம் கொண்டு வருவேன் என்பதுதான் என்னுடைய முழு மூச்சாக நான் பாடுபடுவேன். அதே சமயம் இங்க தண்ணி பிரச்சனைகளும் இருக்கிறது. அந்த தண்ணி பிரச்சனையை தீர்த்தாலே எல்லாமே நம்மளுடைய இடம் எல்லாம் வளம் பெறும். நம்ம பசங்க எல்லாம் வெளியூர்ல வேலை செய்யறாங்க. ஏன்னா தண்ணி இல்ல, விவசாயம் இல்ல, அதனால தொழில் வளர்ச்சி இல்ல. அதே போல வேலை வாய்ப்புக்கான இடங்களும் இல்ல. பெண் குழந்தைகள் படிக்கிறதுக்கு நிறைய பள்ளி, நிறைய கல் கல்லூரிகள்லாம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் கொண்டு வரதான் என்னுடைய முதன்மையான நோக்கம். இதுக்காக நான் கண்டிப்பாக பாடுபடுவேன். உங்க வீட்டு பெண்ணாதான் இதெல்லாம் கேட்கிறேன். எனக்கு உங்களுடைய பிரச்சனையெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. என்னால எவ்வளவு முடியுமோ அதை நான் தீர்த்து வைக்க பாடுபடுவேன். அதுக்கு நீங்க எனக்கு மாம்பழத்துல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா என்னால டெல்லியில போய் இதுக்காக போராட முடியும். உங்களுக்காக நான் போய் போராடுவேன் என்பதை இங்க நான் உறுதி கூறுகின்றேன். மாம்பழம் சின்னத்துல என்னை வாக்களிச்சு வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை ஆமாங்க, இங்க வந்து பாரத பிரதமருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நான் இங்க போட்டி போடுறேன். அதே போல மருத்துவர் ஐயாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டி போடுறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி. ஆமா ஆமா இங்க வந்து அருந்ததியருக்காக போராடி இட இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா தான் தமிழ்நாட்டுல. அவருக்கு அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர். அதனால மாம்பழ சின்னத்துல நீங்க வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் உங்களிடமே நானே கேட்டு கொள்வேன். கேட்டு உங்களுக்காக நான் போராடுவேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றிமா, நன்றி.